சென்னை வேளச்சேரியில் பூங்கா மற்றும் பார்க்கிங் அமைப்பதற்காக தமிழக அரசு புதிய திட்டம் அறிவித்த நிலையில் அங்கு வாழும் 850 குடும்பத்தினர் வீதிக்கு வரும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அரசை கண்டித்து குடியிருப்பு வாசிகள் போராட்டத்தில் ஈடுபட்டது குறித்து பார்க்கலாம் விரிவாக.
ஏரி, ஆறு ஆகியவற்றின் கரைகளில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக வீடுகள் இடிக்கப்படுவதும், பின்னர் அதே இடத்தில் பெரிய பெரிய அபார்ட்மெண்டுகளும் ஷாப்பிங் மால்களும் உருவாவதும் நகர்ப்புறங்களில் பல ஆண்டுகளாகவே தொன்றுபட்டு தொடரும் வழக்கம். அந்த வகையில் சென்னை வேளச்சேரியில் ஏரி நீர்பிடிப்பு பகுதியில் 80 ஆண்டுகளுக்கும் மேலாக குடியிருந்து வந்த 850 குடும்பங்களின் உரிமை குரல்தான் இது.
நாங்கள் அகதிங்களா? எங்களுக்கு வந்து இங்கே வாழறதுக்கு சுதந்திரம் கிடையாதா? நாய் பேய் பூச்சிலாம் கூட வாழறதுக்கு இடம் இருக்குது, ஆனால் எங்களுக்கு கிடையாதா? நாங்கள் என்ன ஓடி வந்தவங்களா? நாங்கள் பூர்வீகமாக அங்கே வாழ்கிறவங்க. எங்களுக்கு நாங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம். நாங்கள் இங்கே தான் இருப்போம். நீங்கள் சாவடிச்சா கூட பரவாயில்ல சார், நாங்கள் இங்கே தான் இருப்போம், இதை விட்டு போக மாட்டோம். என்ன மக்கள் நினச்சா எதுவுமே முடியும் சார், முடியாதெல்லாம் கிடையாது. மக்கள் ஒன்றுபட்டா எதுவுமே முடியும். 10 பேர் சாவுறோம் சார், 1000 பேர் வாழ்ட்டோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க.
சென்னையின் முக்கிய பகுதியான வேளச்சேரியில் கடந்த 1975ஆம் ஆண்டுகளிலிருந்து குடியிருப்புகள் உதயமாக தொடங்கின. சுமார் 265 ஏக்கர் பரப்பளவிலான வேளச்சேரி தற்போது அசுர வளர்ச்சியடைந்துள்ளது. அதே நேரம் சாலை விரிவாக்கம், மக்கள் தொகை பெருக்கம், அதனால் முளைத்த குடியிருப்புகள், வணிக வளாகங்கள் போன்றவற்றால் ஏரி பகுதிகள் ஆக்கிரமிப்புக்குள்ளாகின. முன்பு 265 ஏக்கரில் இருந்த ஏரி தற்போது வரும் 55 ஏக்கர் பரப்பளவாக சுருங்கிவிட்டது. சென்னையில் மழை பெய்தால் வெள்ள பாதிப்பில் முதல் இடத்தில் வகிக்கும் பகுதியாக வேளச்சேரி அமைந்துள்ளது. இதனிடையே வேளச்சேரி பகுதியின் ஏரி முதல் வேளச்சேரி விஜயநகர் பேருந்து நிலையம் வரை உள்ள தாழ்வான பகுதிகளில் கால்வாய் அமைக்கும் பணியை tamilnadu அரசு தொடங்கியிருந்தது. இங்கிருந்து தொடங்கும் கால்வாய் வேளச்சேரி ரயில்வே நிலையம் அருகே உள்ள கால்வாயுடன் இணைக்கும் விதமாக பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் ஏரியில் படகு சவாரியுடன் கூடிய 1.91 ஏக்கர் பரப்பளவில் பூங்கா ஒன்றும் இவற்றோடு பார்க்கிங் போன்றவையும் அமைக்கப்பட உள்ளது. 19 கோடியே 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான இந்த திட்டத்தை கடந்த அக்டோபர் மாதத்தில் முதலமைச்சர் mk stalin தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தால் வேளச்சேரி ஏரிக்கரையை சுற்றி குடியிருந்து வந்தவர்கள் கடும் அதிர்ச்சிக்குள்ளாகினர். கரையில் மொத்தம் 850க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள நிலையில் அங்கு 2000த்திற்கும் அதிகமானோர் வசித்து வருகின்றனர். சில நாட்களுக்கு முன்பு நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, மாநகராட்சி மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகள் இந்த ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்றும் பணியில் இறங்கினர். இதற்காக வீடுகளில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டு வந்த நிலையில் அப்பகுதியில் வசித்து வந்தவர்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர்.
80 ஆண்டுகளுக்கு மேலாக இதே பகுதியில் வசித்து வந்த தங்களை திடீரென வெளியே போக சொன்னால் எங்கு போவது என குடியிருப்பு வாசிகள் கேள்வி எழுப்பினர்.
46 வருஷமா வசிக்கிறேன். மாமனார் வந்து 90 வருஷமா வசிச்சாரு. அவர் எனக்கு கொடுத்துட்டு போனார். எனக்கு எங்கள் மூத்தாருங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு போனார். அந்த இடத்துல தான் என் குழந்தைங்களுக்கும் நாங்கள் எங்கள் குழந்தைங்களுக்கும் அந்த அதான் வாழ்வாதாரம். நாங்கள் வேற எங்கேயுமே போக முடியாது சார். 50 வருஷமா நாங்கள் சம்பாரிச்சு, 46 வருஷமா சம்பாரிச்சு ஜெகநாதபுரத்தில் தான் நாங்கள் வீடு கட்டி வச்சிருக்கோம். வேற எங்கேயும் எங்களால் போக முடியாது. கார் பார்க்கிங் தேவையா? எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு எங்கள் வீடு தான் வேணும். வேற எங்க நீ இடம் கொடுத்தாலும் எங்களுக்கு தேவை இல்லை. நாங்கள் போராடுவோம். நாங்கள் சாக வரைக்கும் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
ஏரியை ஆக்கிரமித்து எத்தனையோ ஷாப்பிங் மால்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும் அதையெல்லாம் தட்டி கேட்காத அரசு தங்களை மட்டும் விரட்டும் முயற்சியில் ஈடுபடுவது ஏன் என ஆவேசமடைந்தனர்.
சிலம்போடு கொடுத்துருக்காங்க ஏரி உள்ள. நாங்கள் ஏரிக்கு வெளியே கரையில் இருக்கோம். கரையில் இருக்க வீடை காலி பண்ணுறாங்க. நாங்கள் கேட்கறதுனால எங்களோட வாழ்வாதாரம் போயிடும். பள்ளிக்கூடத்துலேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே எங்களுக்கு வசதி இருக்குது. நாங்கள் வாழ்ந்துட்டோம். மெட்ரோ வாட்டர் வரி கட்டுறோம், தண்ணி வரி கட்டுறோம், கார்பரேஷன் வரி கட்டுறோம், எல்லா வரியும் கட்டுறோம். எல்லா வசதியும் எங்களுக்கு கவர்மெண்ட் வாங்கினீங்க. கட்டலைன்னா ஃபைனும் போட்டீங்க. என்னோடய வயசு 58னா என்னோடய அப்பா அம்மாலாம் எவ்வளோ காலம் இருந்திருப்பாங்க? நான் பிறந்ததே ஜெகநாதபுரங்க. நாங்கள் நிம்மதியாக ஒழுங்காக வாழ்கிறோம். எங்களை வாழ விடுங்க, எங்களை காலி பண்ண வைக்காதீங்க. காலி பண்ண வைக்கிற மாதிரி தான் மொத்த டோட்டல் 2620 ஸ்கொயர் ஃபீட் இது ஏக்கர் இடம். அதை மொத்தமாக இடிச்சிட்டு காலி பண்ணுங்கள். நீங்கள் பார்க் கட்டிங்க, எதை வேணால் செஞ்சீங்க, நாங்கள் பிரியாக போகிறோம். முதல்ல உள்ளே காலி பண்ணுங்கள், ஏரியை காலி பண்ணுங்கள், அப்புறம் கரையை காலி பண்ணுங்கள். இதுதான் என்னோடய கோரிக்கை.
இத்தனை ஆண்டுகளாக வசித்து வந்த தாங்கள் நிலத்துக்கு பட்டா கேட்கும் போதெல்லாம் தேவையில்லை என பேசிய அதிகாரிகள் தற்போது பட்டா இல்லை என்ற காரணத்தை கூறி விரட்ட முயற்சிப்பதாக தெரிவிக்கின்றனர்.
எங்கள் தாத்தா பாட்டிலேருந்து எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து இந்த இடத்துல வந்து எடுக்கிறோம் அப்படின்னா வாழ்வாதாரம் எங்கே தூக்கி கொடுக்குறீங்க நீங்கள்? பேரம்பாக்கன்றாங்க, அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு வந்து சரி வரும்ன்றது எண்ணமே இல்லை. இந்த இருக்கிற இதுக்கு வந்து பட்டா கொடுத்துட்டாங்க, இங்கே வந்து கொடுக்கல. 100 அடி ரோடுக்கு அந்தாண்ட பக்கம் தானேங்க அவ்வளோ ஏரியும் இருக்குது. இது வெறும் காவா பாதை தானே. இதை விட்டால் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஃபீனிக்ஸ் முதல் கொண்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் முதல் கொண்டு ஃபுல்லாகவே அப்போ ஏரிக்கரை தானே, அது ஃபுல்லுத்தையும் எடுக்க சொல்லுங்க.
வேளச்சேரி மக்களின் போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman, தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் ஆகியோர் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது சர்ச்சைக்குள்ளான பகுதியில் வசிப்போருக்கு ஆதார், வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை ஆகியவற்றை வைத்து கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கு பெரும்பாக்கத்தில் மாற்று வீடு ஒதுக்கப்படும் என்றனர். ஆனால் தாங்கள் குடியிருக்கும் பகுதியிலேயே தொடர்ந்து வசிப்பதற்கு அனுமதி தருமாறும், இதற்கு மறுத்தால் தங்களை கொன்றுவிட்டு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் என்றும் கொந்தளிக்கின்றனர் வேளச்சேரி பகுதியினர்.
மக்களின் வாழ்வாதாரங்களின் மிக முக்கியமானதே இருப்பிடம்தான். அந்த இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் தங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்காகவும் இந்த போராட்டம் என்பதை கையில் எடுத்திருப்பதை இந்த செய்தி தொகுப்பின் வாயிலாக விரிவாக பார்த்தோம். குறிப்பாக அதிகாரிகளினுடைய குரல் மட்டும் நீதிமன்றங்களில் ஒலிக்காமல் பொதுமக்களின் அவல குரல்களும் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளின் வாயில் ஒலிக்க வேண்டும் என்பதே இந்த செய்தி தொகுப்பினுடைய முக்கிய கருத்தாகவும் இந்த போராட்ட களத்தினுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனுடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.